வணக்கம், வணக்கம். மதிய வணக்கங்கள். வணக்கம். Good afternoon. மதிய வணக்கங்கள். ஹாய். எல்லாரும் காலையில் சாப்பிட்டாச்சா? எனக்கு இப்போ தான் கொஞ்சம் ஓய்வு கிடச்சிது. வேலை பிஸி. காலையில் லைவ் போடலான்னு பார்த்தேன், முடியல. வெள்ளிக்கிழமை வேலைகள் ஓடிக்கொண்டே இருந்தது. Good afternoon. என்ன வைக்கிறதுன்னு கன்ஃபியூஷன். விநாயகரே வைப்போம், நல்லா இருக்காரே. நல்ல சூப்பர் லொக்கேஷன் கொடுத்த மாதிரி இருக்கு. ஓகே, எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? எங்கள் வீட்டில் இன்றைக்கி தக்காளி சாதம், புது வகையான தக்காளி சாதம் செஞ்சேன். வீடியோ போடுவேன் இன்றைக்கி, ரெக்கார்ட் பண்ணியாச்சு. தக்காளி சாதம், தயிர் பச்சடி வச்சு, ஆனியன் பக்கோடா, அப்புறம் தயிர் சாதம். நீங்கள் என்ன செஞ்சீங்க? வாருங்கள்.
லஞ்சு சூப்பரா? Thank you, thank you. லைவுக்கு வருவர்கள் வாருங்கள், பேசலாம். நல்ல உறவுகள், நல்ல எண்ணங்கள் எல்லாமே நமக்கு கிட்டையே இருக்குது. அதை யூஸ் பண்ணுவோம். ஏன்னா நல்ல மனசும் நல்ல மக்களும் நம்மளுக்கு கிடைக்கிறதுன்றது ரொம்ப அரிது. கிடைக்கும் போது நம்ம கண்டிப்பாக நம்ம தக்க வச்சுக்கணும். ஏன்னா கடவுள் நம்ம அருகில் இருக்காரா இல்லையான்னு நம்ம கணக்கு பார்க்குறதுக்குள்ளே முடிஞ்சிடும். ஆனால் நம்ம கடவுள் மாதிரி ஒரு மக்கள் நம்ம பக்கத்தில் இருந்தாலே போதும். அப்படி தான் என்னோடய கண்ணோட்டங்கள். நான் அது மாதிரி தான் யோசிப்பேன். யாருக்கும் தப்பு நினைக்கக்கூடாது, யாருக்கும் துரோகம் பண்ணக்கூடாது. நல்ல ஒரு சிந்தனையோட வாழ்க்கை இருக்கணும் என்றைக்கும். அது நம்ம கூடயே இருக்கட்டும்.
பாய் வணக்கம். இனிய மதிய வணக்கம். நலமா சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க? சொல்லுங்க உமாக்கா. சொல்லறேன் சொல்லறேன். நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? ரொம்ப நாளாக உன்னை ஆளை காணோம். பிள்ளையாரை பார்த்தோன்னே பயந்துடாத. இந்த மாதிரி நீ கையிலே அழகாக வடிவமைப்ப. நாங்கள்லாம் இந்த மாதிரி ஃபோட்டோவை தான் பார்க்க முடியும். விநாயகர். இது சூப்பராக இருக்கே. நல்லா இருக்கேன்டா. காலைல சாப்பிட்டாச்சு. தோசை, சட்டினி. நீ சாப்பிட்டியா? மதியானம் தக்காளி சாதம் சாப்பிட்ணும். நீ என்ன சாப்பிட போகிற? ஏன் கொஞ்ச நாள் லைவுக்கு வரல? நான் பேசலைனா? நான் லேட்டாக பேசுகிறேன். ஆமாம், நான் உக்காந்து என் நேரம் வெயிட் பண்ணுவேன், யாருமே வர மாட்டாங்க. நான் இப்படி ஏந்து கொஞ்சம் நேரம் இப்படி போகலான்னு பார்த்தா நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? கேட்டதை கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா. எங்களுக்கு உடுப்பியில் ஒரு சம்பவம் நடந்ததுன்னு அது ஒரு வீடியோவாக போட்டிருந்தேன். நல்ல ஒரு பெரிய ஒரு கிஃப்டெல்லாம் எங்களுக்கு அருமையான ஒரு இதெல்லாம் கொடுத்துருந்தாரு கிருஷ்ணர். அதாவது தெய்வம் வந்து அப்படியே இந்த மாதிரி ஒரு வடிவத்தோட வரும் அப்படின்லாம் நம்ம எதிர்பார்க்கறதுன்றது ஒரு சைல்டிஷாக பேசுறது. ஆனால் தெய்வம் வந்து கண்டிப்பாக நம்ம கூடயே தான் இருக்கும், இருந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அதை யாரும் உணர்தல் கிடையாது. ஆனால் என்னென்னா, அன்னைக்கு காலம்பரை நாங்கள் கோயிலுக்கு போகும்போது எங்கள் ஆத்துக்காரோட செப்பல் வந்து காணாதாயிடுது. ஆனால் நாங்கள் வந்து எல்லாம் சரி ஏதோ நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வச்சுட்டு நாங்கள் வந்தாச்சு. அதுக்கப்புறம் மறுநாள் நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்புறதுக்காக மங்களூர் ஸ்டேஷனுக்கு வந்தோம். மங்களூர் ஸ்டேஷனுக்கு வந்தால் எப்படி இருக்கும்? அப்படி பான ஒரு இடம் அது. அந்த இடத்துல சரி வயசானவர் அவர் எப்பயுமே பர்ஸில் வந்து அவ்வளோ பணம் வைக்க மாட்டார். அது கோயிலுக்கு வந்ததுனால எல்லாரும் என்ன பண்ணோம், சரி கேஷாக வேணுமே, எதுவுமே எங்கேயுமே ஜிபே ஒவ்வொரு நேரத்தில் இருக்கும் இல்லை. அவர் அப்பன்னு பார்த்து 8000 ரூபா எடுத்து வச்சுருந்துருக்காரு. எடுத்து வச்சு பர்ஸில் வச்சுட்டு பேசாமல் யாருன்னா கொடுத்துட்டு போயிருக்கணும். இவர் என்ன பண்ணார், பர்ஸோடு எடுத்துகிட்டு பாத்ரூம் போயிருக்கார். பாத்ரூம் போயிட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு அங்கே டாய்லெட் போயிட்டு வரும்போது என்ன ஆயிடுச்சு, அந்த பர்ஸ் அவருக்கு கீழே விழுந்துட்டுருக்கு. கீழே விழுந்தோடனே அவர் கொஞ்ச நேரத்துக்கு அவர் தேடிட்டு அவ்வளோதான் நம்ம பொருள் காணாத போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தார். உமாக்கா இன்று திருநள்ளார் தேர் திருவிழா, என்ஜாய். எனக்கு அப்புறமா வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணு, பார்க்குறேன். தர்பானீஸ்வரர் அருள் உனக்கு நல்லபடியாக கிடைக்கட்டும். எல்லாரும் எல்லாரும் நல்லா இருக்கட்டும். லைக் டன் லைக் போட்டியை நான் பார்த்தனே. நான் உடுப்பி கிருஷ்ணன் கோயிலில் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு அதிசயம் நடந்தது. அதுதான் சொல்லிகிட்டு இருக்கேன், அந்த கதையை தான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஏற்கனவே வீடியோ போட்டேன், அந்த வீடியோ நிறைய பேருக்கு ரீச் ஆக மாட்டேங்குது. அதனால் லைவ்லேயே சொல்கிறேன். ஏன்னா இந்த கிருஷ்ணரை பார்த்தோன்னே அவரோட பெருமையை சொல்லணுன்ற ஒரு இது. உடுப்பிடா, உடுப்பி மங்களூர்லேருந்து கொஞ்சம் தூரம் தான், ஒரு 1 hour தான் இருக்கும் உடுப்பி கிருஷ்ணன். டேய், யாருக்கு பாடம் எடுக்கிறீங்களா? பிச்சி விடுவேன் பிச்சி. கதை சொல்கிற கேளு, பாடம் எடுக்கல, கதை சொல்கிறேன். என்ன கேள்வி கேட்குறான் பாரு, யாருக்கு பாடம் எடுக்கிறீங்கன்னு. நான்லாம் பாடம் எடுக்கலப்பா, அந்த அளவுக்கு பெரிய ஆள்லாம் நான் கிடையாது. கதை சொல்கிறேன். பாட்டி ஆயிட்டேன்ல, அதனால கதை சொல்கிறேன். அண்ணா சகோதரரே வாங்க. இப்போதான் உங்கள் லைவ்ல உங்களை பார்த்தேன். பாவம் நீங்கள் எப்போ தான் நகர்ந்தீங்க. நான் போகிறேன் போகிறேன்னு சொன்னீங்க, யாரும் உங்களை விடலை. அவ்வளோ அன்பானவராக இருக்கீங்க. வணக்கம் சகோதரரே, வாங்க வாங்க வாங்க. முதல் முறையாக என்னோட லைவுக்கு வந்ததுக்கு மிக்க நன்றி. உங்களோட வரவுக்காக நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். என்னோட தம்பி தான் இந்த ஸ்மார்ட் பாய் நவீன்குமார். அவன் தான் அப்பப்போ பேசுவான்.
Like like தேங்க்யூண்ணா, thank you. எவ்வளோ ஸ்டிக்கர். ஓகேண்ணா, ஓகே, தேங்க்யூண்ணா, thank you. உங்கள் அன்புக்கு மிக்க நன்றி. ஆனால் நன்றியை சொல்வது உங்களுக்கும் பிடிக்கவில்லைன்னு தெரியுது. ஆனால் எனக்கும் பிடிக்காது. ராஜா அண்ணா வாங்க வாங்க. ராஜா அண்ணன் தான் வழிகாட்டி. அண்ணன் தான் வந்து அண்ணனுக்கு வந்து டிக்கெட் வாங்கி கையில் கொடுத்தாரு, US 77க்கு வாங்கன்னு. கரெக்டா நான் சொல்கிறது? ரொம்ப நன்றி. நவீன்குமார் இன்னைக்கு வந்திருக்கான். ஸ்மால் தேர் திருவிழா முன்னிட்டு இன்றைக்கு விடுமுறை. அதனால் அவர் இன்னைக்கு என்னோட லைவுக்கு வந்திருக்கார் நவீன்குமார். சகோதரரே ரொம்ப சந்தோஷம். ராஜா அண்ணா ஸ்மார்ட் பாய் வந்திருக்கார். அவர் நீங்கள் ஒரு பேர் வச்சிங்கல்ல, இட்லி தோசை சாம்பார், அவர் வர்றதே இல்லை. அன்னைக்கு பேர் வச்சதோட சரி ஓடிட்டார். அதனால் வர்றதில்லை. ஓகே ஓகே, பாருங்க எப்படி சொல்கிறான் பாருங்க ஸ்மார்ட் பாய். ரெண்டா டேய் எனக்கு இப்போ ரெண்டு அண்ணன்டா நவீன்குமார், ரெண்டு அண்ணன் கிடைச்சிட்டாங்க பார்த்துக்க. நீ இன்னைக்கு பாடம் எடுக்கிறேன்னு சொன்னல பாரு. அண்ணன் லைக் கொடுக்குறாரு. ரொம்ப வந்தோடனே நான் உடுப்பியில் நடந்த ஒரு அதிசயத்தை சொன்னேன்னா அவன் வந்து யாருக்கு பாடம் எடுக்கிறீங்கன்னு கேட்குறான். ஒரு கதை சொன்னால் கதையை கேட்க மாட்றான். எப்படிப்பட்ட சேட்டைக்கார பையன் பாருங்க. பேர் மட்டும் ஸ்மார்ட் பாய், ஆனால் எல்லாம் வால் பையன் வேலையெல்லாம் கற்று வச்சிருக்கான். வாயப்பாரு. ஓ லைக் வந்துன்னு இருக்கா ராஜா அண்ணன் வர நெட் கனெக்ஷன். நான் எப்போதுமே வருவேன் அக்கா. ஆமாண்டா, சைலண்ட்டாக வந்தால் எனக்கு எப்பரா தெரியும்? சைலண்ட்டாக வர ஆமாண்டா, சைலண்ட்டாக வந்தால் எனக்கு எப்பரா தெரியும்? சைலண்ட்டாக வந்துன்னு இருக்க. சகோதரர் என்ன கொடுக்குறாரு? பஞ்ச் அண்ணா, பஞ்ச் பேர் நல்லா தான் இருக்கும். ஆனால் ஃபுல் நேம் என்னண்ணா உங்களுக்கு? நெட் கனெக்ஷன் போய் போய் வருகிறது.
நாங்கள் போய் ஃபுல்லாக, அதாவது மூணு ஜன்னல் மாதிரி வச்சுருந்தாங்க. அந்த ஜன்னல் வழியாக நாங்கள் கிருஷ்ணனை பார்த்தோம். பஞ்சநாதன். ஓகே அண்ணா, என்னை நீங்கள் சகோதரி என்றே அழைக்கலாம். ஃப்ரெண்டு ஓகே, ஃப்ரெண்டுன்றது காமனாக இருந்தாலும் சகோதரின்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். Don't call me Anna, call me friend. Okay <laughs> okay okay, no no பிரச்சனை. நான் அப்படியே அழைக்கிறேன். ஏன் பேர் வச்சே கூப்பிட்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லையே. என்னோட நீங்கள் 2-3 வயசுக்கு தான் மூத்தவங்க. நான் 77, நீங்கள் 75. அதனால் பேர் வச்சே கூப்பிட்டுறேன், உங்களுக்கு பிரச்சனை இல்லைண்ணா. Hi hi. Back side போய் உடுப்பி கிருஷ்ணன் தரிசனம். பேக் சைடு போய் பார்க்குறீங்களா? அப்படிங்களாண்ணா? எனக்கு தெரியல. ஆனால் நாங்கள் வந்து ஃப்ரண்ட்டில் அவர் கரெக்டாக கையில் ராமர் வச்சுருக்க மாதிரி வில்லு அம்பு வச்சுருந்தார். நல்லா இருந்துச்சு. பஞ்சநாதன். ஃப்ரண்ட் சைட் ஃபேஸ் காட்ட மாட்டாங்க. கிருஷ்ணன் பிக் ஹிஸ்ட்ரி இருக்குது ஃப்ரெண்ட் அவர் பற்றி. அவர் பற்றி அப்படியா? Okay, your second friend in my friend. Second friend யாரை சொல்கிறீங்க?
ராஜா அண்ணா வர்றீங்களா? ராஜா அண்ணாயா? Okay, okay. அவரு சொல்லி தான் உங்களோட அறிமுகம் எனக்கு கிடைச்சது. அதனால ஃப்ரெண்ட், நண்பர்கள், உறவுகள், நண்பர்கள் அப்படின்னு எப்படி வேணா அழைக்கலாம். In your my second friend. Okay. சரி, ஓகே. நான் பஞ்சநாதன் கூப்பிட போறேன். பஞ்சுன்னு சொல்றது கூட எனக்கு சரி வரல. பஞ்சநாதன் ஃபுல் நேம் சொல்லி கூப்பிட போறேன். ஏன் இந்த கஷ்டம்? அதெல்லாம் தேவையில்ல. ஃபுல் நேம் கூப்பிடுறதுக்கு தான். ராஜாண்ணா, my Anna. Okay, okay. ஆமா. அவருக்கு அவர் வந்து இப்போ ஒரு எல்லாருக்கும் வழிகாட்டின்னா. கரெக்டா எனக்கு உங்கள அறிமுகப்படுத்தினாரு. டொமேட்டோ ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்க என்ன சாப்பிட போறீங்க? உங்களுக்கு இப்போ ஃப்ரீ ஆயிட்டீங்களா? ஏன்னா லைவ் போட்டு ரொம்ப நேரம், பாவம் உங்கள விடற மாரி இல்ல உங்க நண்பர்கள் கூட்டம். அப்படிதானே? விடுங்கய்யா, ஒரு 2 மினிட்ஸ்ன்ற மாரி பரிதாபமா இருந்தது இன்னைக்கு உங்கள பார்க்கும்போது. அந்த அளவுக்கு கேட்டுட்டு இருந்தீங்க. அவர் ஏஜ் குரூப்ல ஒயிட்டினா 2 பேர் தான் இருக்காங்க. ஓ! அப்படிங்களா? சரி, சரி. எனக்கு அவர் சொல்றது அவ்வளவா விளங்கல. ஓகே. நான் அவர் ஏஜ் குரூப்ல 2 பேர் தான் இருக்காங்களா? Okay, okay. யூடியூப்மா? ஓகேண்ணா. ஓகே, ஓகே. எனக்கு புரிஞ்சிருச்சு. நெட்வொர்க் காணோம். என்ன அச்சச்சோ, சுத்திட்டே இருக்கே. ஓகே, நான் புரிஞ்சிருச்சு. அப்ப என் வயசுல நான் மட்டும்தான் இருக்கேன். அப்படியா?